வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் தனராஜன். இந்த வீடியோவில் தனித்த புதனோட பார்வையோட சூட்சுமங்களை பேச போகிறோம். நவகிரகங்களில் புதன் ஒரு அலி கிரகம். எந்த பிளானட்டோட சேர்றாரோ அந்த பிளானட் மாதிரியே வந்து ஆக்ட் பண்ணக்கூடிய, மாறக்கூடிய, இயல்பை மாற்றிக்கக்கூடிய குணம் கொண்ட கிரகம்தான் புதன். அதே போல் தான் இருக்கிற வீட்டை, தான் பார்க்கிற வீட்டை தன்னோட இயல்புக்கு தகுந்த மாதிரி மாற்றக்கூடிய சக்தி புதனுக்கு உண்டு. ஆனால் இந்த புதன் தனித்து இருக்கும் பொழுது பார்க்கக்கூடிய பார்வைங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இப்போ ஒரு பிளானட்டோட சேர்ந்து பார்க்கும் பொழுது அந்த பிளானட்டோட நேச்சரை உள்வாங்கி தான் புதனால் செயல்பட முடியும். அதுதான் புதனோட நேச்சர். ஆனால் தனித்த புதனோட பார்வை அந்த புதனோட இயல்புகளை அந்த பாவகத்தில், தான் பார்க்கக்கூடிய பாவகத்தில், தான் இருக்கக்கூடிய பாவகத்தில் செயல்படுத்துவார். இப்போது புதன்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா அறிவு, நுட்பம், திங்கிங் கேப்பபிலிட்டி. யார்கிட்டையுமே ஐடியா கேட்காம அந்த விஷயத்தை தானே வந்து செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய கிரகம் புதன். அதே போல் சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்களை, புதுசு புதுசான விஷயங்களை, கிரியேட்டிவிட்டியை, புதிதாக ஏதோ ஒன்று நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நுணுக்கத்தை தரக்கூடிய பிளானட் தான் புதன். எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடுறாங்க. ஆனால் அந்த டான்ஸில் நம்ம என்ன புதுசாக பண்ண முடியும், ஒரு க்ரியேட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணுறது, ஒரு அட்ராக்ஷனை க்ரியேட் பண்ணுறது, நம்ம பண்ணுறது ஒரு ஸ்பெஷலாக இருக்குங்கிறத புரிய வைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு க்ரௌடை க்ரியேட் பண்ணுறதுங்கிறது புதனோட பார்வையோட ஸ்பெஷல். இந்த துறை மட்டும் கிடையாது, ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியரு, ஒரு வக்கீல், யாராக இருந்தாலும் சரி, அப்படி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தன்னோட துறைகளில் தான் எடுத்துட்ட விஷயங்களில், தான் பண்ணக்கூடிய விஷயங்களில் ஒரு க்ரியேட்டிவிட்டியை வயதுக்கேற்ற மாதிரி கொடுக்கக்கூடிய கிரகம்தான் புதன். ஸோ அப்படிப்பட்ட புதன் இளமையான கிரகம். மனதளவில் எப்பொழுதுமே வந்து தன்னோட மனசை வந்து இளமையாக வச்சுக்கக்கூடிய கிரகம் புதன். ஸோ புதன் தசா புத்தி, புதன் பார்க்கக்கூடிய பாவங்கள் எப்பொழுதுமே கொஞ்சம் இளமையாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இப்போது ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறோம் பாருங்கள். லக்னம் மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதியாக புதன் வருவார். அப்படி வரக்கூடிய புதன் லக்னத்தோட 9ஆம் வீட்டில் வலுப்பெற்று தனிச்சு இருந்து அந்த மூணாம் பாவகத்தை பார்க்கும் பொழுது, மூணாம் பாவகம் புதனோட தனித்த புதனோட பார்வையில் இருக்குது. ஸோ மூணாம் பாவகம் எப்பொழுதுமே இளைய சகோதரம், முயற்சி, தன்னம்பிக்கை, தான் எடுக்கக்கூடிய விஷயங்களில் வெற்றி, சிறுதூர பயணங்கள், இது எல்லாத்தையுமே அந்த மூன்றாம் பாவம் குறிக்கும். அதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கை ஒன்று, அதற்கடுத்த நிலையில் வந்து எடுக்கக்கூடிய முயற்சிகளோட வெற்றி, இளைய சகோதரம், இது மூணும் மூன்றாம் பாவத்தோட முக்கியமான காரகத்துவம். அதை தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி, மூன்றாம் பாவத்தோட முக்கியமான ஆதிபத்தியம். அதை தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மூன்றாம் பாவத்தில் க்ரியேட்டிவிட்டி இருக்குது, தனித்திறமை இருக்குது, மியூசிக் டைரக்டரு, அதே போல் ஸ்கில்லை வச்சு தன்னோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய எல்லாருக்குமே மூன்றாம் பாவத்தோட ஆதிபத்தியம் ஸ்ட்ராங்காக இருக்கும். மூன்றாம் பாவத்தோட சுக்கிரன் புதன் தொடர்பு ஒன்று இருக்கும், அல்லது சுக்கிரன் தொடர்பு ஒன்று இருக்கும், அல்லது வேறு இடங்கள்ல இருந்து மூன்றாம் அதிபதியோட அல்லது மூணாம் பாவத்தோட சம்திங் சுபகிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், குரு, இந்த மூணு கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு ஒன்று இருக்கும். அப்படி தொடர்பு ஒன்று இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த மூன்றாம் பாவத்தோட ஸ்கில் அப்படிங்கிற விஷயம் வெளியே வரும். அந்த ஸ்கில்லை வச்சு வாழ்க்கையில் சம்பாரித்து பெரிய ஆளாக வருவாங்க. ஸோ இந்த இடத்துல புதன் வந்து மூன்றாம் பாவத்தை டைரெக்டாக பார்க்கக்கூடிய காரணத்தினால அந்த ஜாதகரோட தனித்திறமை அப்படிங்கிற விஷயம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். லக்னாதிபதி மூன்றாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த ஜாதகருக்கு சுய தன்னம்பிக்கை அப்படிங்கிற விஷயம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். எந்த சுச்சுவேஷன்லையுமே இன்னொருத்தரோட ஹெல்ப் எதிர்பார்க்க மாட்டார். தானே எல்லா விஷயத்தையும் செய்யணும்னு நினைப்பார். அது புதனாக இருக்கனால கிரிட்டிக்கலாக ஒரு எப்படிலாம் என்னென்னலாம் லூப் ஹோல் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அதற்கு அடுத்தபடியாக வந்து புதன் லக்னாதிபதியாக வந்து மூன்றாம் பாவத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய காரணத்தினால நல்ல ஒரு ஸ்கில் இருக்கும். அந்த ஸ்கில் அவருக்கு பணம் சம்பாரித்து தரக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்கில்லை கையில் வச்சுருப்பார். அதை அவர் டெவலப் பண்ணுறாரா இல்லையாங்கிறது புதன் தசை வருதா வரலையாங்கிறத பொறுத்து அமையும். ஆனால் ஏதோ ஒரு ஸ்கில் அவர்கிட்ட தனித்திறமை அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அந்த ஸ்கில் அவருக்கு பிடிக்கும். அடுத்தது இதே லக்னத்துக்கு 7ல் புதன் இருந்து லக்னத்தை பார்க்கும் பொழுது லக்னாதிபதி லக்னத்தை பார்க்குறாரு அப்படிங்கிற விஷயத்தினால லக்னம் வலுப்பெறும். அதை தாண்டி புதன் லக்னத்தை பார்க்குறனால மதிநுட்பம் அதிகமாக இருக்கும், பேச்சு திறமை அதிகமாக இருக்கும், பேசி ஜெயிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அளவு கடந்து இருக்கும். சாஃப்ட்வேரு அல்லது மதிநுட்பத்தை பயன்படுத்தி சம்பாதிக்கக்கூடிய துறைகளில் ஜாதகர் பெரிய ஆளாக இருப்பார். ப்ரெஸ்ஸு, மீடியா, சாஃப்ட்வேரு அல்லது கம்யூனிகேஷனை பயன்படுத்தி சம்பாதிக்கக்கூடிய துறைகளை ஜாதகர் காலை வைக்கும் பொழுது வாழ்க்கையில் முன்னேறி வருவார். அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். லக்னம் மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு இவர் வந்து ஆகாதவர். லக்னாதிபதிக்கு பகை. இந்த லக்னத்துக்கு நல்ல ஆதிபத்தியமே கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய புதன் தன் பார்க்கக்கூடிய பாவத்தில் நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா அப்படிங்கிற ஒரு குழப்பம் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா ரெண்டு சைடுமே சொல்லணும்ல. புதன் லக்னத்துக்கு யோகாதிபதியாக வரக்கூடிய அமைப்பு மட்டும் சொல்லிட்டு போகக்கூடாது. 3 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதன் இந்த லக்னத்துக்கு நல்ல ஆதிபத்தியம் இல்லை. ஆனால் அந்த புதன் 10ல இருந்து 4ஆம் பாவத்தை பார்க்கும் பொழுது 10ஆம் பாவத்தின் வழியாக 4ஆம் பாவத்தை செயல்படுத்த பார்ப்பார். அதாவது 10ல இருந்து 4ஆம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணுவார். அதாவது சந்திரனோட வீடான 4ஆம் வீட்டை ஆக்டிவேட் பண்ணுவார். இப்படி 4ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய புதன் வீடு, வண்டி, வாகனம், அதே போல் அசையா சொத்துக்கள், அதை தாண்டி சொந்த பந்தம், சொகுசு வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, அந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய சுகம் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு அறிவையும் நல்ல ஒரு சமயோஜித புத்தியும் கொடுப்பார். ஆனால் இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, புதன் லக்னத்துக்கு கெட்ட ஆதிபத்தியமாக இருக்கனால அந்த ஜாதகர் இது எல்லாத்தையுமே தவறான வழிகளில் அடைய பார்ப்பார், அல்லது ஷார்ட் டேர்மில் அடைய பார்ப்பார். சீக்கிரமாக எனக்கு கிடைக்கணும்னு நினைப்பார். அதுக்காக நிறைய தப்புகள் செய்வார், அல்லது அந்த விஷயத்தை செஞ்சு அதில் மாட்டிப்பார். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, அதாவது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழித்து வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம்னு நினைக்கிறது ஒரு பிளான். அந்த பிளானுக்காக உழைச்சி சம்பாரித்து வாங்குறதுங்கிறது ஓகே. ஆனால் இந்த மேஷ லக்னக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இஎம்ஐ போட்டால் இப்போயே அந்த வீட்டை வாங்கிடலாமே, இப்போயே அந்த காரை வாங்கிடலாமே அப்படின்னு சொல்லி கடனை துணிஞ்சு வாங்குவாங்க. அல்லது இஎம்ஐ பக்கம் போகலாம், அல்லது தன் இருக்கக்கூடிய நகையை வச்சு உடனே அதை வாங்கலாம். சம்திங் தான் இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சோ அல்லது கடனை புதுசாக வாங்கியோ அந்த விஷயத்தை உடனே அடையணும்னு சொல்லி அதுக்கான ரிஸ்க்கை எடுக்கிற மைண்ட் செட்டை இந்த லக்னத்துக்கு தரும். இதே ஒரு அமைப்பு ஒரு மிதுன லக்னத்துக்கு, ஒரு ரிஷப லக்னத்துக்கு, துலா லக்னத்துக்கு இருக்கும் பொழுது அது எல்லாமே வேணும். ஆனால் பெரிய ரிஸ்க் எடுக்காமல் நேர்வழியில் வேணும், சீக்கிரமாக எனக்கு வேணாம், ஆனால் பொறுமையாக கிடைச்சாலும் ஓகே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை தரும். ஆனால் இந்த லக்னத்துக்கு ஆகாத அதிபதியாக புதன் வந்து தான் ஒரு பாவத்தை பார்க்கும் பொழுது அந்த பாவகத்தை ஆக்டிவேட் பண்ணுவார். ஆனால் அதில் ரிஸ்க்கை, அன்லிமிட்டெட் ரிஸ்க்கை எடுக்க வைப்பார். அதுதான் இதில் இருக்கக்கூடிய பெரிய டிஃப்ரென்ஸு. இப்போ என்னென்னா, புதன் பார்வை நல்லதை தான் செய்யுது. ஆனால் அந்த புதனோட பார்வையில் இருக்கக்கூடிய சூட்சமும் லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஜாதகரை கோத்து விட்டுருது. கோத்து விட்டுறது மீன்ஸ், இப்போது ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஒரு வீட்டு இஎம்ஐ போகிறீங்க, இல்லை ஒரு கார் இஎம்ஐ போகிறீங்கன்னா அது வந்து கடனில் போய் மாட்டுறீங்க. அப்போ இந்த லக்னத்துக்கு 3, 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதன் ஒரு முயற்சி எடுக்க வச்சு ஒரு கடனை கொடுத்து உங்களை லாக் பண்ணுறாரு. ஸோ புதன் தன்னோட பார்க்கக்கூடிய பாவகம் சார்ந்து தன்னோட ஆதிபத்தியத்தை செயல்படுத்த கடமைப்பட்டவர். எனவே புதன் பார்வை எந்த விதத்தில் நல்லது செஞ்சாலுமே கூட ஆதிபத்திய ரீதியான விஷயங்களையும் அந்த ஜாதகருக்கு செயல்படுத்துது அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. எனவே புதன் பார்வைப்படக்கூடிய பாவகம் கண்டிப்பாக மதிநுட்பத்தை தரும், செயல்படுத்தும், நல்லது தரும், இது எல்லாமே இருக்கும். அதுக்கு பேரலாக ஆதிபத்தியமும் வேலை செய்யும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதே தான் விருச்சிக லக்னத்துக்கும், இதே தான் வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னத்துக்கும், இதே தான் மீன லக்னத்துக்கும். எனவே லக்னத்துக்கு நல்ல அதிபதியாக வரக்கூடிய புதன் கண்டிப்பாக உங்களை வாழ்க்கையில் பெரிய கடன்லையோ பெரிய லூப் ஹோலில் போய் உங்களை மாட்டி விட மாட்டார், கண்டிப்பாக காப்பாற்றுவார். ஆனால் லக்னத்துக்கு கெட்ட அதிபதியாக வரக்கூடிய புதன் தனித்து இருந்து பார்த்தாலுமே கூட அந்த பார்வை உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை லாக் பண்ணும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Stay tuned. Thank you, bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.